வணக்கம் மக்களே, வணக்கம். நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நிறையா பேர் நீங்கள் மிஷினை விட்டு அறுப்பீங்களா இல்லை கற்கருவா பிடிச்சி அறுப்பீங்களான்னு கேட்டாங்க. நிறையா பேருக்கு கற்கருவா பிடிச்சி அறுக்கிறது தெரியும்னு சொன்னாங்க. ஆமாம், இப்போ நிறையா பேர் பல ஆளுகள் தெரியும். இப்போல்லாம் மிஷின் வந்துருச்சு இல்லை, வண்டி வச்சு அடிக்கலாம். எப்படி வேணும்னா இப்போ பாருங்களேன், இந்த புயல் மழைக்கு வந்து படுத்துருச்சு அப்படியே. இந்த நெல் வந்து சீரக சம்பா, உங்களுக்கு பார்த்துருங்க. இப்போ முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த கற்கருவா பற்றிலாம் இருக்குது. இந்த கற்கா வந்து முந்நூறுரூவா. அந்த கற்கருவா நல்ல தரமான கற்கருவா, ஒரு நல்ல தாங்கும், ரொம்ப வருஷம் தாங்க முடியல. இப்போ இந்த கற்கருவா இங்கே பிடி பிடிச்சிக்கணும், புடி பிடிச்சிக்கிட்டு இப்பெல்லாம் பாருங்கள், தூருக்கிட்ட இப்படி தான் இப்படி தூக்கணும். இப்போ இப்படி பார்த்துருங்க அப்படியே. ஆ பாருங்கள், இப்போ கற்கு இப்போ கையை எடுத்துக்கூடாது, பூச்சி வட்டம் இருக்கும். அதனால என்ன இப்படி கற்கா அப்படி தூக்கிட்டு இப்படி அறுக்கணும் பாருங்கள். இப்படி தூக்கிட்டு இப்படி அறுக்கணும். வதியாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் வதியை விட்டு விட்டு நம்ம அறுக்கணும் வந்து. இது பாருங்கள், இப்படி இப்படி. ஆமாம், இப்படியே நம்ம கொத்துனோம்னாக்கா வதி அல்லது பூச்சி ஏதாவது இருந்தாலும் அப்படி போயிடும். இப்படி கையை விட்டு இழுக்கக்கூடாது வந்து. இப்படி கற்கரா அப்படி கொடுத்து இப்படி எடுக்கணும். இப்படி பாருங்கள், இப்படி பண்ணதுக்கப்புறம் ஒரு கைப்பிடியே வந்திருக்கும். இது ஒரு கைப்பிடியே வந்த பிறகு விளைப்பா, இதுக்கு பேர் அரியன்னு சொல்கிறது. ஒரே இடத்துல அழகாக ஒரே சமமாக பாரு வைக்கணும். அப்படியே இப்படி பண்ணிட்டோம்னாக்கா ஈஸியாக இருக்குது நமக்கு, இதாக இருக்குது, அது நல்லாயிருக்கும் வந்து. நம்ம போட்டு கையை பிடிச்சி தூக்கணும்னாக்கா கையில் ஏதாவது பூச்சி கீச்சி இருக்கும், எல்லாருக்கும் சிக்கலாகி போயிடும். அப்புறம் அப்படி தூக்கிட்டு எடுத்தோம்னாக்கா நல்லாயிருக்கும். மகிழ்ச்சி, நன்றி. அடுத்த முறை அடிக்கிறது எப்படிங்கிற பார்ப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.